அனைவருக்கும் வணக்கம். டிஎன்எஸ்டிசி அரசு போக்குவரத்து கழக வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். டிஎன்எஸ்டிசி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே எஸ்இடிசி, டிஎன்எஸ்டிசி, எம்டிசி உட்பட அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை எப்போ நிரப்புவாங்க அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருந்தது. ஸோ டிஎன்எஸ்டிசியை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு எஸ்சிடிசிக்கு அறுநூற்றி எண்பத்தஞ்சு போஸ்டிங் வந்து எடுத்தாங்க கடந்த முறை. ஸோ அதன் பிறகு வந்து போஸ்டிங் எப்போ எடுப்பாங்க அப்படின்னு பார்க்கப்படுது டிஎன்எஸ்டிசிக்கு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு போஸ்டிங்க்கான அறிவிப்பு இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த போஸ்டிங்ஸ் வந்து டிசிசி மெத்தட் படி எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குண்டான விண்ணப்பத்தில் விண்ணப்பிப்பதில் மட்டுமே ஒரு பத்தாயிரம் பேர் ப மேலே விண்ணப்பிச்சிருக்காங்க. கடைசி ஒ ஒரு நாளோட கவுண்ட் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு பதினோராயிரம் பேர் விண்ணப்பிச்சிருக்கலாம் இந்த டிசிசி மெத்தட் படி. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான நபர்கள் கண்டக்டர் லைசன்ஸ் தனியாகவும் டிரைவர் லைசன்ஸ் தனியாகவும் எடுத்து வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து கண்டக்டர் லைசன்ஸ் டிரைவர் லைசன்ஸும் எடுத்து வச்சு இதுக்கான ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் மீன்ஸ் இதுக்கான வேலையில் பத்து வருஷமாக டிரைவராக இருக்கேன், பத்து வருஷமாக நான் கண்டக்டராக இருக்கேன். இப்போ வந்து நீங்கள் டிசிசி ரெண்டு லைசன்ஸும் வச்சுருக்கணுன்னா நான் கண்டக்டர் வேலையை விட்டுட்டு மறுபடியும் வந்து டிரைவர் லைசன்ஸ்க்காக டிரைவர் போய் கற்றுக்கணும், ப்ளஸ் டிரைவிங் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. டிரைவராக இருக்கக்கூடிய நபர்கள் டிரைவிங் வேலையை விட்டுட்டு கண்டக்டருக்காக போய் பயிற்சி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அப்போ இத்தனை வருஷம் நான் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேனே, இதுக்கு வேல்யூ இல்லையா, அந்த இரண்டு லைசன்ஸும் வச்சுருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் மதிப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஸோ அதனால் அதே மாதிரி அரசு தரப்பில் இதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, கண்டக்டர் மற்றும் டிரைவர் இரண்டு லைசன்ஸ் வச்சுருக்கக்கூடிய நபர்கள் இருந்தாக்க இப்போ ஒரே சமயத்தில் டிரைவர்கள் ஒரு நான்கு ஐந்து நபர்கள் லீவ் போட்டுறாங்க அப்படின்னா அந்த லீவ் டேஸில் இப்போ பேருந்துகளை இயக்க முடிவது சிரமம் இருக்கிறது. அதே மாதிரி கண்டக்டர்ஸ் திடீர்னு டிரைவர் கரெக்டாக வந்துடுறாங்க, கண்டக்டர் லீவ் போட்டுறாங்க. அப்போ கண்டக்டர் இல்லாமல் பஸ் நிற்கிது. சில டைம் வந்து டிரைவர்கள் இல்லாமல் பஸ் நிற்கிது. ஸோ அப்படி நிற்கக்கூடாது. இப்போ கண்ண டிசிசி முடிச்சிருக்கக்கூடிய நபர்கள் இருந்தால் அவங்களே வந்து இப்போ இப்போ யா யார் நின்னாலும் சரி இருக்கக்கூடிய நபர்களை ரெண்டு பேரும் அனுப்பிச்சி விட்டு பஸ் எடுக்க வைக்கலாம். அதே மாதிரி தொலைதூர பேருந்துகள் அப்படின்ற போது ரெண்டு பேர் வந்து மாற்றி மாற்றி ட்ரைவ் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தூரம் வந்து ஒரு ஒருத்தர் ஓட்டிப்பார், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து இன்னொரு இன்னொரு ஒருத்தர் இன்னொரு நபர் வந்து கொஞ்சம் தூரம் ட்ரைவ் பண்ணிப்பார். இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த போக்குவரத்துறை அமைச்சர் சட்டசபையிலேயே பேசியிருந்தார். ஸோ அதே மாதிரி பல ஆண்டுகளாக வந்து டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக நோட்டிஃபிகேஷன் வேணும்னு காத்துட்ருக்காங்க. அவங்களுக்கான விஷயம் என்ன அப்படின்னும் போது அவங்களுக்கும் தனியாக நோட்டிஃபிகேஷன் வைக்கப்படும், அவங்களுக்கும் புதுசாக நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு வரும், அதன்படி போஸ்டிங்ஸும் எடுப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னாக்க, உங்களுடைய கோரிக்கை இப்போ டிரைவர் தனியாக வேணும், அதே மாதிரி கண்டக்டர் தனியாக வேணும்னா உங்களுடைய கோரிக்கைகளை வந்து அழுத்தம் திருத்தமாக வைக்கணும். அப்படி வைக்கும் பட்சத்தில் தான் இதுக்கான ப்ராசஸ் நடக்கும். அதே மாதிரி இது இந்த டிசிசி மெத்தடுக்கு பதில் டிரைவர் கம் கண்டக்டர் தான் எடுக்கணும். அதே மாதிரி இப்போ இப்போ வந்து டெம்பரரி ஸ்டாஃப்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் டிரைவர் கண்டக்டராக ஒர்க் பண்ணுறாங்கல்ல அரசு போக்குவரத்து கழகத்தில், அவங்களுக்கு முன்னுரிமை தரணும், எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளும் இருக்குது. இந்த கோரிக்கைகளை அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கும் பட்சத்தில் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்க, இப்போ இப்போ ஆக்சுவலாக என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இப்போ டிசிசிக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க, அதுக்கு விண்ணப்பிச்சாச்சு, எக்ஸாமும் நடக்க போகுது. எக்ஸாம் டேட் மட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. மேபி நெக்ஸ்ட் வீக்கில் டே டே எக்ஸாம் பற்றின அப்டேட்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ டிசிசி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கேஸு இதெல்லாம் வந்து நிற்காது ஒரு விஷயம். ஆனால் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் இல்லை. அதே மாதிரி டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிரைவர் தனியாக கண்டக்டர், இதுக்கு வந்து நான் தனி நோட்டிஃபிகேஷன் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க அமை அமைச்சர். ஸோ அப்போ தனி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எதுக்கு? இந்த டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும். ஸோ அப்போ டிசிசிக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது, இது எதுவும் தடுக்க முடியாது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, நபர் எல்லோரும் கேட்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கணும்னாக்க, டிசிசி நீங்கள் போட்டுட்டீங்க, அதே மாதிரி டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் நோட்டிஃபிகேஷன் விடுங்க. ஏன்னா நாங்கள் பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக காத்து கொண்டிருக்கிறோம், டிசிசி அப்படின்னு சொல்லி புதிய முறையை கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அந்த புதிய முறைப்படி இப்போ உடனடியாக எடுக்கும் பட்சத்தில் எங்களுக்கான வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுது. அதனால் இந்த டிசிசி நிறுத்தணும். நீ டிசிசி பின்னாடி கண்டக்ட் பண்ணுங்கள், முதல்ல டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக ஃபஸ்ட்டு எடுத்துருங்க, அகைன் வந்து டிசிசி எடுத்துக்கோங்க. ரைட்டா? இது வந்து புதிய நடைமுறை இல்லையா? இது வந்து ஃபஸ்ட்டு டிசிசி எடுங்க, எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, ஃபஸ்ட்டு டிசிசி எடுத்துருங்க, அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டு டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாக எடுங்க, அப்புறம் டிசிசி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ டிசிசி மெத்தட் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா, நடந்து முடிஞ்சிருச்சு மீன்ஸ் இப்போ டிசிசி முடிஞ்சதா, அதுக்கப்புறம் இந்த டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் இந்த டிசிசியில் விண்ணப்பிச்சிருக்கக்கூடிய நபர்கள், இதில் இதில் பாஸ் ஆகிற நபர்கள், பாஸ் ஆகாத நபர்கள் எல்லாமே டிரைவர் தனியாகவும் மறுபடியும் கண்டக்டர் தனியாகவும் வந்து எழுதுவாங்க. அவங்களும் டிரைவருக்கு வருவாங்க, அவங்களும் கண்டக்டருக்கு வருவாங்க, போட்டி. ரைட்டா? அப்போ டிசிசிக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை அதிகம், இவங்களும் போட்டிக்கு வருவாங்க. இந்த பத்தாயிரம் பேரும் இதுக்கும் வருவாங்க. பத்தாயிரம் பேர் ஒரு மூவாயிரம் பேர் வேலை கிடச்சி போயிட்டாலும் இது ஏழாயிரம் பேர் அகைன் இந்த போட்டிக்கும் வருவாங்க, டிசிசி வந்தாலும் வரும். ஸோ இப்போ நாம் செய்ய வேண்டிய த தேர்வர்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னாக்கா, ரெண்டு நோட்டிஃபிகேஷனும் ஒரே டைம் வைங்க, ரெண்டு எக்ஸாமினேஷனும் ஒரே டைம் கண்டக்ட் பண்ணுங்கள். டிசிசியோட சேர்த்து இந்த டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் புதுசாக எங்களுக்கும் சேர்த்து தேர்வு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையில் முன் வைக்கணும். எப்படி வைக்கணும்? முத இந்த கோரிக்கை வந்து நீங்கள் போக்குவரத்துறை அமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட இந்த கோரிக்கைகளை வந்து உங்கள் தொழிற்சங்கங்கள் மூலமாக இந்த மாதிரி வைக்கும்போது மட்டும்தான் இது நடக்கும். எக்ஸாமினேஷன் உறுதி, நீங்கள் எப்போ வந்தாலும் சரி, ரெண்டுமே சேர்த்து நடத்தணும்னு சொல்லணும். இப்போ டிசிசி படி பா டிசிசியும் சரி, டிரைவர் அண்டு கண்டக்டர் தனியாகவும் சரி, ரெண்டு தேர்வும் இரண்டு எக்ஸாமும் ஒன்றா வைக்கணும். ரெண்டு எக்ஸாம்ஸும் வந்து ஒன்றா வைக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லுங்கள். ரெண்டு எக்ஸாம்ஸும் ஒரே டைம் வரணும். அப்படி வரும்போது மட்டும்தான் ஈக்குவலான விஷயம் நடக்கும். இல்லைன்ற பட்சத்தில் டிசிசி படித்தவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்கும். டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு போட்டி அதிகமாக இருக்கும். உங்களுக்கான வேலைவாய்ப்புக்கான இதுவும் கம்மியாக இருக்கும். ரெண்டும் சேமாக பண்ணுங்கள் அப்படின்ற விஷயத்த சொல்லணும். அதுவரை இப்போ டிசி டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக நோட்டிஃபிகேஷன் வராத வரை இந்த டிசிசி நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த தேர்வை வந்து தள்ளி வைக்க வேண்டும், தற்காலிகமாக தடை விதிக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் முன்வைத்து நீங்கள் சொல்லும் பட்சத்தில் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து இப்போ டிசிசி மெத்தட் படி எழுதக்கூடிய நபர்களுக்கு இது ஷாக்கிங்காக இருக்கும். நாங்கள் இதுக்காக படிச்சுட்ருக்கோம்ல, இப்போ ஸ்டே ஆர்டர் வாங்கினா அது கரெக்டாக அப்படின்ற மாதிரி. அப்படி கிடையாது. இந்த இந்த தகவலும் இந்த செய்தி வந்து யாருக்கும் எதிரானது கிடையாது. நீங்கள் வந்து அவங்களுக்கான வாய்ப்பையும் பார்க்கணும். ஸோ இப்போயும் வந்து டிசிசி மெத்தடு தப்பு, அது நடத்தக்கூடாது அப்படின்ற இதில் நான் பேசலை. டிசிசி மெத்தட் பண்ணுங்கள், அதே மாதிரி டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக பண்ணுங்கள். ஆனால் ரெண்டுமே ஈக்குவலாக பண்ணுங்கள், ரெண்டுமே ஈக்குவலாக சமமாக இருக்கணும் அப்படின்றது தான் விஷயம். ஸோ ரெண்டு நோ அது இது இந்த டிரைவர் தனியாகவும் அந்த கண்டக்டர் தனியாகவும் ஒரு நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு வெளியிடுங்க, ரெண்டுமே சேர்த்து நடத்திட்டு போங்க எக்ஸாம், எந்த பிரச்சனையும் இல்லை, ரெக்ரூட்மெண்ட் கரெக்டாக பண்ணிட்டு போங்க. ஸோ இதுதான் என்னுடைய விஷயம், என்னுடைய கோரிக்கை. ஸோ இது சம்மந்தப்பட்ட கருத்து உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.